வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இசாராவை நாடு கடத்த யாழ்ப்பாண தமிழருக்கு 1.5 கோடி எப்போது கைது செய்வார்கள் என்று காத்திருந்தேன். நானாக இலங்கைக்கு திரும்பத்தான் நினைத்திருந்தேன். கைதான போது கூறிய திடுக்கிடும் தகவல். யாழ் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு 2 கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி. மீண்டும் ஆரம்பமாக போகும் அகழ்வு பணிகள். கிளிநொச்சி முகமாலையில் சிறப்பு அதிரடிப்படையினர் மீட்ட எறிகணைகள். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தொடர்ச்சியாக மீட்பு. தெற்கு கடற்கரையில் மிதந்து வந்த 51 பொதிகள் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காவல்துறை காவலில் எடுக்கப்பட்டார் கஜாவின் மகன். கல்கிசை நீதிமன்ற தாக்குதல் நாடளாவிய ரீதியில் பேசுபொருளான விவகாரம். சட்டத்தரணியை கைது செய்ய விசேட நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலகத் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்புஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த பொழுது கைது செய்யப்பட்டார். கெஹல்பத்ர பத்மிவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இஷாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை காவல்துறையினரால் அடையாளம் காண முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்காக செவ்வந்திக்கு ஜேபி பாய் உதவி செய்துள்ளமை கண்டறியப்பட்டதோடு இவர் மூலமாக செவ்வந்திக்கு இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மி பணம் வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் படுகொலை செய்ய உதவிய இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் இருந்து இந்தியாவுக்கு, அங்கிருந்து நேபாளம் என இசாரா செவ்வந்தியை நாடு கடத்திய ஜே.கே. பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தை கெகல்பத்ர பத்மி வழங்கியுள்ளார். இந்த நிலையில் கைதின் பின்னர் பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகலை எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என்று அறிந்திருந்ததாக இசாரா செவ்வந்தி தெரிவித்தார். 7 மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாக இருந்த போதும் வெறுப்பு நிலை ஏற்பட்டது. இலங்கைக்கு செல்லலாம் என்று எண்ணிய போது கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக செவ்வந்தி குறிப்பிட்டார். சிறப்பு அதிரடிப்படையின் நடவடிக்கை காரணமாக நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இஷாரா கைது செய்யப்பட்ட போது இந்த தகவல்களை அதிகாரிகளிடம் தெரிவித்தார். இந்நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி உட்பட மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர்களில் கம்பகா மற்றும் நுகேகொட பகுதிகளைச் சேர்ந்த இருவர் மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்பு மித்தனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து ஜே.கே. பாய் என்ற நபரின் உதவியோடு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். அதன்போது செவ்வந்தி சுமார் 6.5 மில்லியன் செலவழித்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று 3 வாரம் அங்கே இருந்தார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்து மூலம் தப்பிச் சென்று 7 நாட்களுக்கு பின்னர் நேபாளத்தை அடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் நேபாளத்தின் மலைப்பாங்கான பகுதியிலுள்ள ஒரு பலமாடி வீட்டின் மேல்தளத்தில் தங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டார். இதேவேளை இசாரா செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 4 நாட்களுக்கு முன்னர் நேபாளத்துக்கு சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் மூலமாக இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சந்தேக நபரான பெண்ணை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோடு அவர் மறைந்திருப்பதாக கூறப்படும் பல இடங்களில் காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விசாரணைகள் இருந்தபோதிலும் காவல்துறையால் செவ்வந்தியை கைது செய்ய முடியாமல் இருந்த நிலையில் 8 மாதங்களின் பின்னர் தற்போது நேபாளத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களும் இன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமூடாக நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைக்குழியில் மேலும் 2 மாத அகழ்வாய்வு பணிக்காக கூறப்பட்ட சுமார் 2 மில்லியன் ரூபாய் நிதியை நீதியமைச்சு வழங்கியுள்ளது. நிதி கிடைத்தாலும் தற்போது யாழ்ப்பாண செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழி பிரதேசத்தில் பெய்து வரும் மழை காரணமாக அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணிகளை ஆரம்பிப்பது சாத்தியமில்லை என்று அகழ்வாய்வு நிபுணர்கள் கூறுகின்றனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு திங்கட்கிழமை யாழ்ப்பாண நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வாய்வு பணிக்காக கூறப்பட்ட 1.9 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி யோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிக்கான நிதி எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதி அமைச்சிலிருந்து கோரப்பட்ட 19 மில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்த பிற்பாடு யாழ்ப்பாண நீதவான் செல்வநாயகன் லெனின்குமார் சட்டத்தரணிகள், காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களோடு செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியை பார்வையிட்டதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்வேசம முதல் கட்டத்தின் அக்டோபர் மாத பயனாளிகளுக்கான கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி விநியோகிக்கப்படுகின்ற மேற்படி அஸ்வெசும கொடுப்பனவுக்கான தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் இந்த வாரத்துக்குள் முழுமையாக வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டம் முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் காணப்பட்டுள்ளன. அதை அவதானித்த கிராம மக்கள் கிராம சேவகரினூடாக உரிய தரப்புக்கு அறிவித்தல் விடுத்தனர். இந்நிலையில் அங்கு சென்ற சிறப்பு அதிரடிப்படையினர் குறித்த எறிகணைகளை அழிப்பதற்கு எடுத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட விதானகமகே அருணபிரியந்த குமாரவின் மூத்த மகன் கஜ்ஜா என்ற புனபெயரால் பிரபலமாக அறியப்படுகிறார். நேற்று கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் காவலில் அவர் எடுக்கப்பட்டுள்ளார். இறந்த கஜ்ஜாவின் தாய் தனது மகன் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பணியகத்துக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த செயல்முறை தொடங்கியது. முன்னதாக 16 வயது மகனை கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டது. அதன்படி அவர் நேற்று தன்னுடைய தாத்தாவுடன் பணியகத்துக்கு வந்தார். அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்த பிற்பாடு பணியகம் அவரை காவலில் எடுத்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு சிறுவனை நுகேகொடை சிறுவர் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விசாரணை காவல்துறை சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் OIC தலைமையிலான காவல்துறை குழுவின் பங்கேற்புடன் நடத்தப்பட்டு வருகின்றது. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருடன் மோதலில் ஈடுபட்ட சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்கவை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதனை போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குற்றவியல் சட்டத்தின் விசேட ஏற்பாட்டின் கீழ் போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்புகளை செய்துள்ளனர். மேலும் இந்த சட்டத்தரணிக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட 51 பொதிகளிலும் போதைப் பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், கஷிஷ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகுதி உனக்குருவி சாந்தா என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தக்காரருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையின் கூற்றுப்படி 3 பொதிகளில் கெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் மிகுதி 48 பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபரொருவர் பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்ட படகொன்றையும் இயந்திரத்தையும் திருடி இந்தியா தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் தப்பிச் சென்றுள்ளார். இன்று குறித்த நபர் பயணித்த படகு தமிழ்நாடு மண்டபம் மரைக்கார்பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற நபர் தொடர்பில் எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த நபர் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பதாகவும் இந்த வழக்கில் இருந்து தப்பிச் செல்வதற்காகவே இவ்வாறு அவர் தப்பிச் சென்றுள்ளதாக மேலதிகமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் திருடிச் சென்றது 2 தொழிலாளர்களுடைய படகு மற்றும் இயந்திரம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் குறித்த 2 குடும்பத்தினரும் தொழில் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.